ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கனை வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தக்காளியும் கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தோன்னா கடாய் வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து பார்த்தோன்னா நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போடணும். எண்ணெய் வந்து இப்போ லைட்டாக வந்து பார்த்தோன்னா சூடாகிருக்கு. சூடானதும் வந்து பார்த்தோன்னா கடுகு போடலாம். கடுகு போட்டதும் பொரிஞ்சிடணும். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ணணும். இல்லைன்னா வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்மெல்லு வந்து நல்லா வராது, கமகமான வாசனை வரும் பொரிஞ்சதுன்னா. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா எல்லா கடுகும் பொரியணும். பொரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தோன்னா பட்டை சோம்புலாம் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து வெங்காயம் ஆனியன் ஆட் பண்ணுறோம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்தோன்னா பொன்னிறமாக வந்து பார்த்தோன்னா வதக்கணும். பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா மற்றெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுனே இருக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக ஆகணும். ப்ரௌன் கலர் ஆனால் தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுனே இருக்கணும். நல்லா கிளறணும், கிளறி விட்டுனே இருக்கணும். ப்ரௌனாக கலரில் ஆகணும் ஆனியன். வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வாசனை நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து பூண்டு ஆட் பண்ண போகிறோம். பூண்டு நல்லா ந நசுக்கி வச்சுட்டு பூண்டு ஆட் பண்ணியாச்சு. பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறோம். தக்காளி கட் பண்ணி வச்சிருச்சு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு, தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு.
தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். தக்காளி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்தோன்னா மெல்ட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணணும். உப்பு லைட்டாக போட்டாச்சு. நல்லா வதக்கினே இருக்கணும். வதக்கியாச்சு.
என்னது? கத்திரிக்காய்.
என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் நல்லா போட்டுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிளறி விடணும். சிக்கன் ஆட் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணணும்.
ஏன்னா அது ஸ்மெல் வாசனை வராமல் இருக்குது.
பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணணும்.
ம்.
அது வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கும்,
ஏன்
டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரமும் நல்லாயிருக்கும்.
நீ பெப்பர் போடாத,
பெப்பர் ஆட் பண்ணியாச்சு.
ரொம்ப அதிகமாக போடாத,
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சால்ட்டு,
காரம் கம்மியாக போடு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சால்ட் ஆட் பண்ணணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
பாருங்கள், இந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து சிக்கன் வந்து பாயில் ஆகிடும். அப்போ தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டிய பேஸ்ட்டு பாருங்க.
அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது போடணும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டதுக்கப்புறம்
கருப்புண்டா
லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பாயில் ஆகிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து அப்புறம் நம்ம வாட்டர் ஆட் பண்ணணும்.
மிளகா சொல்லுவாங்க, டாட்டா போடுவாங்க.
அப்புறம் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணணும். நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிடணும்.
எங்கே இருக்கு?
பாருங்கள், சில்லி பவுடர் ஆட் பண்ணியாச்சு. வாட்டர் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆ நல்லா கொதிக்க போகுது.
இப்போ கொதி வருது. உப்பு போட்டாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம சாப்பிட்றதுக்கு குழம்பு, சுவையான சிக்கன் குழம்பு.